வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, கட்டி முடிக்க 17 ஆண்டுகளான உலகின் மிக நீளமான ஆழமான ரயில் சுரங்கப்பாதை எந்த நாட்டில் இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? வாங்க, அந்த சுரங்கப்பாதையை பற்றி முழு வரலாறை பார்ப்போம் வாங்க. நண்பர்களே, நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் ரயில்வே பற்றிய செய்திகளை ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதனால் பிடிச்சிருந்தால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். ஒரு ரயில் சுரங்கப்பாதையில் செல்வது சாதாரணம் தான். நம்ம நாட்டில் நிறையா சுரங்கப்பாதை இருக்குது. ஆனாலும் 57 கிலோமீட்டர் நீளமான சுரங்கப்பாதையில் பயணம் செய்வது அசாதாரணமான ஒரு செயல். அந்த 57 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உலகின் மிகவும் நீளமான மற்றும் ஆழமான ரயில் சுரங்கப்பாதை சுவிட்சர்லாந்தில் உள்ள கோட்ஹார்ட் பேஸ் சுரங்கப்பாதை ஆகும். அதுக்கு பேர் என்னது? கோட்ஹார்ட் பேஸ். அது அந்த சுரங்கப்பாதை. இதனோட நீளம் எவ்வளவுனா 57 கிலோமீட்டர், ஆழம் வந்து 8040 அடி. கீழே வந்து ஆழமாக 8040 அடி. மற்றும் இதை கட்டுறதுக்கு எவ்வளோ ஆண்டுகள் ஆனதுன்னா 17 ஆண்டுகள் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இரவும் பகலும் உழைத்த 2400 முதல் 2600 தொழிலாளர்கள் தங்களுடைய கடின உழைப்பால் இந்த பாதையை கட்டி முடித்தனர். ஒரு சுரங்கப்பாதையில் செல்வது சாதாரணம் தான். ஏன்னா நிலத்தில் போகுது, சுரங்கம் போகுது, பாலத்தில் போகுது, கடலுக்குள்ளே போகுது. ஆனால் 57 கிலோமீட்டர் நீளமான சுரங்கப்பாதையில் பயணம் செய்வது அசாதாரணமானது. அருமையான ஒரு பயணம் தான் இந்த 57 கிலோமீட்டர் சுரங்கப்பாதை பயணம். நீண்ட தூரம் சுரங்கப்பாதையில் பயணம் செய்த பின்னர் வெளியே வருவது, இயற்கையின் வெளிச்சத்தை பார்ப்பது என்பது யதார்த்தமாகவும் நீண்ட தூரத்திற்கு சுரங்கப்பாதையில் பயணம் செய்த பின்னர் வெளியே வருவது, இயற்கையின் வெளிச்சத்தை பார்ப்பது என்பது யதார்த்தமானதாகவும் வியப்பூட்டும் வகையிலும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை தான் கோட்ஹார்ட் சுரங்கப்பாதை. இது எங்கே இருக்குது? சுவிட்சர்லாண்டில் இருக்குது. இது எப்போ வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா 2016ஆம் ஆண்டு இந்த சுரங்கப்பாதை திறக்கப்பட்டது. இந்த சுரங்கப்பாதை வந்து சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைகளின் கீழ், சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைன்னு இருக்கான். அந்த மலைக்கு கீழே வடக்கு மற்றும் தெற்கு ஐரோப்பாவை இணைக்கிறது இந்த சுரங்கப்பாதை. இதன் மூலம் சூரிச் மற்றும் மிலன் இடையிலான பயண தூரம் 5லிருந்து 5.5 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரமாக குறைக்கப்பட்டுள்ளது. மிகவும் சவாலான இந்த கட்டுமானத்திற்காக பொறியாளர்கள் 31 மில்லியன் டன் பாறைகளை அகற்ற வேண்டியிருந்தது. எனினும் துரதிருஷ்டவசமாக கட்டுமான காலத்தில் 3 தொழிலாளர்கள் உயிர் இழந்துள்ளனர் என்று கூறுகிறார்கள். இந்த கோட்ஹார்ட் பேஸ் சுரங்கப்பாதை வந்து உலகின் மிக நீளமான சுரங்கப்பாதை மட்டுமல்ல, மிகவும் ஆழமானதும் கூட. மேற்பரப்பிலிருந்து 2450 மீட்டர், அதாவது அப்ராக்சிமேட்டாக 2.5 கிலோமீட்டர் ஆழத்தில் இருக்குது. அடி கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா 8040 அடி. கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னாக்கா அப்ராக்சிமேட்டாக 2.5 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த சுரங்கப்பாதை இருக்குது. இதற்கான மொத்த கட்டுமான செலவு வந்து 12.5 பில்லியன். நம்ம மற்ற ரூபாயில் பார்த்தோமாக்கும் 10.63 லட்சம் கோடி, அப்ராக்சிமேட்டாக 11 லட்சம் கோடி இதுக்கு செலவழிச்சிருக்காங்க சுவிட்சர்லாந்து அரசு. இந்த சுரங்கப்பாதையில் ரயில்கள் மணிக்கு 200 முதல் 220 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. 200லேருந்து அப்ராக்சிமேட்டாக 200 கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு வச்சுக்கங்களேன். தினமும் 15,000க்கு மேற்பட்ட பயணிகள் இந்த வழியாக பயணம் செய்கின்றனர். பயணிகள் ரயில்களுடன் தினசரி சுமார் 260 சரக்கு ரயிலும் இந்த சுரங்கப்பாதை வழியாக செல்கின்றன. சரக்கு ரயில்கள் இந்த பாதையில் மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். பாருங்களேன், இது வந்து பேசஞ்சர் ரயில் வந்து 200 கிலோமீட்டரு. ஆனால் சரக்கு ரயில் என்னது 250 கிலோமீட்டர் ஸ்பீடில் போதான். இந்த சுரங்கப்பாதையின் மூலமாக போக்குவரத்து செலவுகளை குறைத்தல், மாசு அளவை குறைத்தல் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இந்த கோட்ஹார்ட் சுரங்கப்பாதை முக்கிய பங்களிப்பு செய்கிறது. ஐரோப்பா முழுவதும் சரக்கு போக்குவரத்துக்கு இது முக்கியமான பாதையாகவும் விளங்குகிறது. 2023ஆம் ஆண்டு ஒரு சரக்கு ரயில் விபத்து காரணமாக இந்த சுரங்கப்பாதை தற்காலிகமாக மூடப்பட்டது. பின்னர் அதனை முழுமையான சரி செய்து பிறகு ஒரு வருடம் ஆன நிலையில், அதாவது அந்த விபத்து நடந்துட்டு ஒரு வருஷம் கழித்து முழுசாக சரி செஞ்சு முடிஞ்சுன்னா ஒரு வருஷம் கழித்து 2024ஆம் ஆண்டு மீண்டும் இந்த சுரங்கப்பாதை திறக்கப்பட்டது. இவ்வாறாக கோட்ஹார்ட் பேஸ் சுரங்கப்பாதை மனித பொறியியல் திறனை வெளிப்படுத்தும் ஒரு வியப்பூட்டும் சாதனையாக திகழ்கிறது. இது உலகின் மிக நீளமான, ஆழமான மற்றும் தொழில்நுட்ப ரீதியான மிகவும் முன்னேற்றமான ரயில் சுரங்கப்பாதையையும் முன்னேற்றமான ரயில் சுரங்கப்பாதையாகவும் தனித்துவமாக நிற்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நண்பர்களே, சுவிட்சர்லாந்து நாட்டில் மிக நீளமான மற்றும் ஆழமான சுரங்கப்பாதையை பற்றி நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏனென்றால் நாங்கள் வந்து ரயில்வே பற்றிய செய்திகளை ஒவ்வொன்றாக புதுசு புதுசாக அப்லோட் பண்ணிக்கிருக்கோம். உங்களுக்கு தெரியாதது நிறையா இருந்தாலும், தெரிஞ்சதும் நிறையா இருந்தாலும், உங்களுக்கு முக்கியமானது இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸாக நிறையா நான் சொல்லிகிட்டே வந்துக்கிட்டே இருக்கோம். அதனால் மறந்துடாமல் நம்ம channel Sitra Railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.